ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து காவேரியோட வீட்டுக்கு வர டைமில் வந்து காவேரியோட அம்மா வந்து கேட்பாங்க, என்னடி பண்ணி வச்சுருக்கிற, நீ தெரிஞ்சு பண்ணுறியா தெரியாத பண்ணுறியா காவேரி, ஏன்டி இப்படி இருக்கிற, விஜய் தம்பி மனசு கினசு மாறிட போகிறாரு, ஏன்டி இப்படியெல்லாம் பண்ண காவேரி, உன்னோட வாழ்க்கையை இந்த மாதிரி சின்ன பின்னமாக ஆக்கிட்டியம்மா, நான் நினச்சி கூட பார்க்கலன்னும் போது அப்போ பாட்டி வந்து திட்டுவாங்க, காவேரி உன் மேலே நீ எதை பண்ணாலும் கரெக்டாக பண்ணுவேன், நான் எப்போவுமே உன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருப்பேன், ஆனால் இந்த வாட்டி எனக்கு அந்த நம்பிக்கை போயிடுச்சுன்னு பாட்டி சொல்லும் போது அதுக்கு காவேரி வந்து சொல்லுவாங்க, பாட்டி வெண்ணிலாவை அந்த மாதிரி சூழலில் விட எங்களுக்கு தூக்கம் வராது பாட்டி, ஒரு நல்ல பொண்ணு, அதுவும் விஜய் விரும்பின பொண்ணு இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கும் போது நாங்கள் என்ன பண்ணட்டும் அன்னும் போது, ஆமாம் இவ பெரிய நியாயத்தி வாதி, இவ என்ன பண்ணட்டும், இன்னைக்கு உன்னோட வாழ்க்கை கேள்விக்குறிய ஆயிடுச்சடி, ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணன்னும் போது அதுக்கு வந்து காவேரி வந்து அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக பதில் கொடுக்குறாங்க. இல்லை விஜய் வந்து என்னை எப்போவும் என்னை எப்போவுமே ஏமாற்ற மாட்டார்னு நான் நம்புகிறேன் பாட்டின்னு வந்து அந்த இடத்துல பாட்டிக்கிட்ட வந்து காவேரி ரொம்ப ஸ்ட்ராங்காக பேச.